ஒரே பொண்ணாச்சேன்னு நோக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போயிடுத்து.
அப்படி என்ன நான் தப்பா வளர்ந்துட்டேன்?
இதா இப்படி வாய்க்கு வாய் பேசுறியே, அதுதான் தப்பு.
உன்ன மாதிரி புல்லு பூச்சியா இருக்க சொல்றியா? அப்படி இருந்தா பழைக்க முடியாதுமா. என்ன மாதிரி தேலாட்டம் தான் இருக்கணும். தேல் கொட்டுல விஷயம் இருந்தாலும் அதை தேடி போய் யாரையும் கொட்டுறது இல்ல. யார் சீன்றாங்களோ அவங்களதான் கொட்டும்.
பொம்மநாட்டிக்கு இந்த புத்தி ஆகாதடி. பொறுமையும் நிதானமும் தான் பொண்களுக்கே அழகு.
அதெல்லாம் ஓங்காலம்மா, அதெல்லாம் மலையேறி போச்சு. அடிக்கடி திருப்பி அடிச்சாதான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும்.
உன் போக்க நீ மாத்திக்கவே மாட்டியா?
எதுக்கு மாத்திக்கணும்? நான் மாத்திக்க மாட்டேன்.
எல்லா நேரத்திலயும் இப்படியே இருக்க முடியாதடி. வாசல் நில தாழ்ந்து இருந்தா தலையை தாழ்த்தி தான் போகணும். நிமிந்து போனீன்னா நெத்தியில அடிபட்டுடும்.
குனிஞ்சு போறதை விட துணிஞ்சு போறதுதான் எனக்கு பிடிக்கும். எப்பவும் போல சுத்தி வளைக்காம என்ன விஷயம் சொல்லு.
கோவில்ல வச்சு உன் சித்தப்பா உன்னாண்ட பேச வந்தானாமே, நீ அவனை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டியா?
சித்தப்பாவா? அப்படி யாரும் எனக்கு இல்ல.
ஏய், உரிமையை உதறலாண்டி, ஆனா உறவை உதற முடியாது. அப்பாவோட தம்பி சித்தப்பா தானே. உன் அப்பா அவர் தம்பிக்கு சொத்தெல்லாம் தரேன்னுட்டார். நீ அப்படியெல்லாம் விட்டு தர மாட்டேன், கையெழுத்து போட மாட்டேன்னு எடுத்தெறிஞ்சு பேசுனியாமே.
எதுக்கு தரணும்? அந்த ஆள் இந்த சொத்தை அடையறதுக்கு என்னெல்லாம் பண்ணா, எவ்வளவு நம்மள சித்திரவதை பண்ணா. கடவுளா பார்த்து நம்மள இந்த கேஸ் ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்ப எதுக்கு அந்த ஆளுக்கு தரணும்?
என்னடி அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்லிண்டு?
அவ இவன்னு பேசாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. அவனுக்கு தரணுமா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஆளை நானும் சித்தப்பான்னு உறவு கொண்டாட சொல்றியா? பச்சோந்தி மாதிரி 10 நேரம் மாறவமா அவன்? அவன் திருந்தவே மாட்டான். இது பாரு, சொத்து எனக்கு சேர வேண்டியது. அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஒரு அனாதை ஆசிரமத்துக்காக எழுதி வைப்பேனே தவிர அந்த ஆளுக்கு எழுதி வைக்க மாட்டேன். நீ எல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டமா, நான் இனிமேதான் வாழணும்.